மாவீரர் நாள் நினைவேந்தலை நடாத்துவதில் யாழ் மாநகர சபையில் இழுபறி. NPP முன்னாள் நகரசபை உறுப்பினரின் கணவர் விளக்கமறியலில். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை தடுக்க எதிரணி சதி. 82 இலங்கையர்களுக்கு சர்வதேச சிவப்பு பிடியாணை. நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நாள் நினைவேந்தலை அனுஷ்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்தராயா தெரிவித்தார். நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர் நாள் நினைவேந்தல் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இந்த முறை அந்த பகுதியை இரண்டு தரப்புகள் கோருவதனால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த மாதாந்த அமர்வு நடைபெற்ற போது மேயரின் அறிவிப்பில் மாவீரர் நாள் நினைவேந்தலை செய்வதற்கு நல்லூரில் ஒரே இடத்தை இரண்டு தரப்புகள் கோரும் நிலையில் அந்த இடத்தை மாவீரர் வார காலத்தில் வாடகைக்கு விடுவதில்லை என்றும் எதிர்வரும் காலங்களில் நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் மற்றும் மாவீரர் நாள் நினைவேந்தலை யாழ் மாநகர சபை பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும் என்றும் யோசனையை முன்வைத்தார். இந்த யோசனை தொடர்பில் உறுப்பினர்களிடையே வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டதனை அடுத்து அது தொடர்பில் முடிவுகள் எட்டப்படவில்லை. அதில் இணக்கத்தை ஏற்படுத்த கால அவகாசம் வழங்கப்பட்ட போதும் இணக்கமான நிலை ஏற்படவில்லை. யாழ் மாநகர சபையில் அங்கம் வகிக்கும் பெரும்பாலான கட்சிகள் மேயரின் யோசனையை வரவேற்ற போதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடுமையாக எதிர்த்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற யாழ் மாநகர சபை அமர்விலும் இந்த விடயம் தொடர்பில் கடும் வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் மாநகர சபை மேயர் சைக்கிளோ மனு தனியாக ஒரு கட்சி நினைவேந்தல் செய்ய இடமளிக்க முடியாது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேயரின் முடிவுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் மேயரின் முடிவை வரவேற்றுக் கொண்டனர். அனுராதபுரம் பிரதேசத்தில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு தாம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அனுராதபுரம் ஏப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையின் அதிபர் 1 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். ஏப்பாவல நல்லமுதாவ வீதி பகுதியில் கைது செய்யப்பட்ட 30 வயதுடைய நபர் ஒருவரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என கூறப்படும் ஏப்பாவல எதகல பிரதேசத்தில் உள்ள விடுதி ஒன்றின் பின்னால் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் 1 கிலோ 185 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டது. அத்துடன் குறித்த அதிபர் அருகிலுள்ள குளத்தில் போட்டு சென்ற போதைப் பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். இதற்கு மேலதிகமாக கைது செய்யப்பட்ட அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபையின் உறுப்பினராக இருப்பது பின்னர் தெரிய வந்தது. மேலும் குறித்த அதிபரின் மகனும் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்னர் 25 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டமை காரணமாக கைது செய்யப்பட்ட அதிபரை அவரது பதவியிலிருந்து இடைநிறுத்தம் செய்ய வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தீர்மானித்திருந்தார். இதற்கிடையில் கணவர் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிக்கியதன் காரணமாக பேலியகொட நகரசபை உறுப்பினரான தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள உயர்வை தடுப்பதற்குரிய சூழ்ச்சியில் எதிரணி உறுப்பினர்கள் சிலர் ஈடுபட்டுள்ளனர். எது எப்படி இருந்தாலும் ஜனவரி முதல் நிச்சயம் சம்பள உயர்வு வழங்கப்படும். தோட்ட தொழிலாளர்கள் வீணச்சம் கொள்ள வேண்டியதில்லை என்று பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வீதிக்கு இறங்கி போராடாமலேயே இந்த முறை சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு 350 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றே உறுதியளிக்கப்பட்டிருந்தது. எனினும் 400 ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. கம்பெனி தரப்பிலிருந்து 200 ரூபாவும் அரசாங்கத்தில் 200 ரூபாவும் வழங்கப்படும். இதற்கமைய நாளொன்றுக்கு தோட்ட தொழிலாளர்கள் 1750 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நிலையில் எதிரணியில் உள்ள எம்பிக்கள் சிலர் இதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். அரசாங்க பணத்தை எப்படி கம்பெனிகளுக்கு வழங்க முடியும் என கேள்வி எழுப்புகின்றனர். அவ்வாறு கொடுப்பனவு வழங்க முடியாது என கூறி வருகின்றனர். இப்படியொரு கருத்தை உருவாக்கி தமது சகாக்களை நீதிமன்றத்துக்கு அனுப்புவதற்கு முற்படக்கூடும். தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள உயர்வு விவகாரத்தில் காலை வாருவதற்குரிய முயற்சி இடம்பெறுகின்றது. சமூகத்தில் வதந்தியை பரப்புவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. எது எப்படி இருந்தாலும் தோட்ட தொழிலாளர்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. ஜனவரி மாதம் முதல் நிச்சயம் சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெறும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குறிப்பிட்டார். கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்காக சர்வதேச போலீசாரின் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 82 இலங்கை குற்றவாளிகள் 15 பேர் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த விடயம் ஏற்கனவே சர்வதேச போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச போலீசாரின் சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த அக்டோபரில் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான லலித் கனகராவை துபாய் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை விரைவாக நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தேக நபர் அந்த நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரை அவரை நாட்டுக்கு அழைத்து வர முடியாது என்று ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். இந்த நிலையில் வழக்கு முடிவடைய குறைந்தது 4 மாதங்கள் ஆகும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அவர் சார்பாக இலங்கையைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆவா குழு வினோத் என்பவர் 2 கிராம் 400 மில்லிகிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் ஹைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கெலியோய பிரதேசத்தில் பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்தொன்று இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த இருவர் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் மற்றும் பொருளாதார இழப்புக்கும் வழிவகுக்கும். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் வணிக நடைமுறைக்கு நல்லது. பல அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயல்பட வெளிநாட்டு மாணவர்கள் நம்பியுள்ளனர். வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கின்றேன். நான் உலகத்துடன் இணைந்து செயல்பட விரும்புகின்றேன். சீனா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்து அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்திலிருந்து வெளியேற்றக்கூடும். வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு டில்லியன் கணக்கான டொலர்களை பங்காற்றியுள்ளனர். உள்நாட்டு மாணவர்கள் செலுத்துவதை விட வெளிநாட்டு மாணவர்கள் 2 மடங்கு அதிகமாக செலுத்துகின்றனர். நான் அவர்களை விரும்புகிறேன் என்பதல்ல, ஆனால் நான் அதை ஒரு வணிகமாக பார்க்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.